மலாவி துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா விமான விபத்தில் உயிரிழந்ததாக மலாவி அதிபர் மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மலாவியின் துணை அதிபர் சவுலோஸ் கிளாஸ் சிலிமா பயணம் செய்த விமானம் மாயமானதால் பரபரப்பு ஏற்பட்டது. துணை அதிபரான சவுலோஸ் கிளாஸ் சிலிமா அவரோடு சேர்ந்து 9 பேர் பயணம் செய்தார்கள். இந்த ராணுவ விமானம் மலாவி தலைநகர் லிலோங்கில் இருந்து திங்கட்கிழமை காலை 9:17 மணிக்கு புறப்பட்டது. லிலோங்கில் புறப்பட்ட ராணுவ விமானம் சூசு விமான நிலையத்தில் காலை 10:02 மணிக்கு தரையிறங்கி இருக்க வேண்டும். ஆனால் மோசமான வானிலை காரணமாக விமானம் தலைநகருக்கே திரும்பி செல்வதற்காக வலியுறுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து விமானம் ரேடாரில் இருந்து மாயமானது. மாயமான விமானத்தை தேடும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்தன. மாயமான விமானத்தை தேடுவதற்கு அண்டை நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டன், நார்வே மற்றும் இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து உதவி கோரப்பட்டது. மாயமான விமானம் கிடைக்கும் வரை தேடுதல் பணி தொடர்ந்து நடைபெறும் என்று மலாவி அதிபர் லசாரஸ் சக்வேரா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்து தேடுதல் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்த நிலையில் மீண்டும் தேடுதல் பணியை துரிதமாக மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. அமெரிக்கா, பிரிட்டன், நார்வே, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளிடம் உதவி கோரப்பட்ட நிலையில் ஹெலிகாப்டர் விபத்து நடந்ததாக தகவல் வெளியானது. உடனடியாக மலாவி அதிபர் தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை ஒத்திவைத்தார். ரேடாருக்கு வெளியில் சென்ற விமானத்துடனான தொடர்பை பெற அனைத்து வகையிலும் முயற்சித்து வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் மலாவி துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா உயிரிழந்ததாக மலாவி அதிபர் மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது.